வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் கும்பகோணத்தில் அமைந்துள்ள மகாமக தீர்த்த குளத்துக்கு அருகே காசி விஸ்வநாதர் திருக்கோவில் தான் இந்த சிவாலயம். இந்த கோவிலானது மேற்கு பார்த்த சிவாலயமாக அமைந்திருக்கு. இங்கு சிவபெருமான் மேற்கு நோக்கி நம்மளுக்கு காட்சி தர்றாரு. மேற்கு முகமாக 5 நிலை கொண்ட ராஜகோபுரமானது நம்மளை வரவேற்குது. அதுக்கப்புறம் கொடிமரம், கொடிமரத்துக்கு முன்பாக கொடிமர விநாயகர் இங்கே காட்சி தர்றாரு. கொடிமர விநாயகர், கொடிமரம், பலிபீடம், நந்தி பகவான் சன்னதியை நோக்கி காட்சி தர்றாரு. இங்கு முகமண்டபத்தில் நவகிரக சன்னதியும், முன் மண்டபத்துக்கு அடுத்ததாக மேற்கு முகமாக காசி விஸ்வநாதர் சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த மகாமக தீர்த்த குளத்தில் நவக்கன்னிமார்கள் 9 நதிகளாக வந்து இந்த மகாமக தீர்த்த குளத்தில் நீராடி தங்களது தோஷங்களை போக்கியதாக வரலாறு. நமது பாரத பூமியில் மக்கள் தங்களுடைய பாவங்களை போக்குவதற்கு புண்ணிய நதிகளில் நீராடுறாங்க. அப்படி நீராடும் பொழுது மக்களுடைய பாவங்களை ஏற்று பாவ விமோச்சனம் அளிக்கப்படுது. இதனால் நதிகள் மக்களுடைய பாவங்களை எல்லாம் நாங்கள் போக்குறோம், மக்கள் எங்களிடம் விட்டு சென்ற பாவங்களை எங்கே சென்று கழிப்பது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட புண்ணிய நதிகள் எல்லாம் முறையிட்டிருக்காங்க. அதன்படி கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமக குளத்தில் புண்ணிய நதிகள் எல்லாம் தீர்த்தமாடி என்னை வழிபட்டால் உங்களுக்கு தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லி புண்ணிய நதிகளுக்கு சிவபெருமான் கூறியிருக்காரு. அப்படி சிவபெருமானின் சொல்லுக்கு இணங்க புண்ணிய நதிகளாக இருக்கக்கூடிய நவ நதிகள் இங்கு நவ கன்னிகளாக வந்து இந்த மகாமக தீர்த்த குளத்தில் நீராடி தங்களுடைய பாவங்களை போக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம ஓடுற நதியில் தான் நம்ம பார்த்துருப்போம். அதாவது சரரூபத்தில் நதிகள் ஓடி தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த ஸ்தலத்தில் மட்டும்தான் உருவத் திருமேனியாக கன்னியாக நவ நதிகள் இருக்கிற அமைப்பை இந்த காசி விஸ்வநாதர் ஸ்தலத்தில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். இங்கு நவ நதிகள் கன்னிமார்களாக அந்தந்த பூமியில் உடல் பாவனையோடு ஒரு பெண் எப்படி இருப்பாங்களோ அந்தந்த நதிகளின் மண் பாவகத்திற்கு ஏற்றாற் போல உருவத் திருமேனியாக இங்கு கன்னிமார்கள் நவக்கன்னியாக இங்கே நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. கங்கா, யமுனா, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு ஆகிய 9 நதிமார்களும் இங்கு நவக்கன்னியாக ஒரே இடத்தில் இங்கே அமைந்திருப்பது இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பு. இந்த ஸ்தலத்தில் அமைந்துள்ள நவக்கன்னிமார்களை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நவ நதிகளுக்கு சென்று புண்ணிய நீராடியதற்கு சமமாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட 9 நதிகளுக்கே புண்ணிய தீர்த்தமாக அமைந்திருக்கக்கூடிய இடம்தான் இந்த மகாமக தீர்த்த குளம். இந்த நவ நதிகளாக பாவிக்கக்கூடிய நவ கன்னிமார்கள் இந்த ஸ்தலத்திலிருந்து வடக்கிலிருந்து தென்முகமாக மகாமக தீர்த்த குளத்தை நோக்கியபடி இங்கு காட்சி தர்றாங்க. நவ கன்னிமார்கள் நவ நதிகளாக நம்மளுக்கு காட்சி தர்றாங்க.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கும்பகோணம் காசி விஸ்வநாதர் கோவில். சுவாமி மேற்க பார்த்த சுவாமி உத்வமூர்த்தி காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி பார்வதி உத்வமூர்த்தி சுயம்புலிங்கம். இது சேர்ந்த இந்த நவக்கன்னிகள் கங்கா, யமுனா, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபுத்ரா, கிருஷ்ணா, சரயு 9 நவக்கன்னிகள். எங்கே பார்த்தாலும் தான் நதியாக தான் பார்க்கலாம், இங்கே மட்டும்தான் உருவமாக பார்க்கலாம். புண்ணியக்ஷேத்திரே கிருதம்பாவம் வாரணாசிய வினச்சதி, வாரணாசிய கிருதம்பாவம் புண்ணியக்ஷேத்திர வினச்சதி, கும்பகோணே கிருதம்பாவம் கும்பகோணம் வினச்சதி. கும்பகோணம் செஞ்ச பாவத்தில் கும்பகோணத்திலே போயிடுறது. இது சேர்ந்த இந்த மகாமக குளம். 16 சோடசமாலிங்கம் இருக்குது குளத்தை சுற்றி. குளத்துக்குள்ள 21 கிணறு இருக்குது. ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். 12 சிவாலயம், 5 பெருமாள் கோவில். இங்கே மட்டும்தான் நவக்கன்னிகள், வேற எங்கேயும் நவக்கன்னிகள் கிடையாது. இதை சேர்ந்த இந்த மகாமகா குளம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது மாசி மகம், 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது மகாமகம். அப்போ தான் குளத்தில் உள்ள கிணறுலாம் பார்க்கலாம். ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் இதுமாரி கிடைக்காது. சுவாமி மேற்க பார்த்த சுவாமினால உத்வமூர்த்தி சுயம்பு, அவ்வளோ விசேஷமான க்ஷேத்திரம். முக்காலக சோழர்களால் கட்டப்பட்ட கோவில் இது. ராஜராஜ சோழனுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோவில் இந்த கோவில் காசி விஸ்வநாத். ஓம் நம சிவாய, சம்போ மகாதேவ.
இந்த கோவிலில் காசி விஸ்வநாதர் மேற்கு நோக்கியும் விசாலாட்சி தாயார் தெற்கு நோக்கியும் காட்சி தர்றாங்க. இங்கு அம்பாளையும் சிவனையும் வழிபட்ட பின்பு சுற்றுப்பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர், நின்ற கோலத்தில் பிரம்மா, அதற்கு அடுத்தபடியாக பெரிய விக்கிரகமாக காலபைரவர் இங்கு காட்சி தர்றாரு. இங்கு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே சனீஸ்வரர் காட்சி தர்றாரு. இங்கு சூரியனும் சந்திரனும் பரிபூர்ணமான பௌர்ணமி திதியை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில் இங்கு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பின்புறத்தில் ஒளிவட்டமானது தெரியும்படி அனுகிரக மூர்த்திகளாக இங்கே காட்சி தர்றாங்க. இவர்களுக்கு இடையில தான் சனீஸ்வரர் இங்கே சிறிய விக்கிரகத்தோட நம்மளுக்கு காட்சி தர்றாரு. அதற்கு அடுத்தபடியாக சப்த கன்னிமார்கள் இங்கே இருக்கிறாங்க. கோவிலுக்கு பின்புறத்தில் லிங்கோத்பவர். அதற்கு அடுத்தபடியாக ஆஞ்சநேயர் சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த ஆஞ்சநேயருக்கு அருகிலேயே மகிஷாசுரனை வதம் செய்த துர்க்கை அம்மன் மகிஷாசுர வர்த்தினி அம்மனாக இங்கே காட்சி தர்றாங்க. அதற்கப்புறம் தென்முகமாக தட்சிணாமூர்த்தி சன்னதியும் விநாயகரும் இங்கே காட்சி தர்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக கன்னிமூலையில் மகா கணபதி இங்கே காட்சி தர்றாரு. இந்த கோவிலுக்கு வாயு மூலையில் மகாலிங்கேஸ்வரர் இங்கே காட்சி தர்றாரு. இந்த கோவிலானது சோழர்களுக்கு முந்தைய காலம், அதாவது முற்கால சோழர்களால் கட்டப்பட்ட சிவாலயம். இந்த மகாமக தீர்த்த குளத்தை சுற்றிலும் சோடச லிங்கங்களானது சன்னதிகளாக அமைப்பட்டிருக்கு. இந்த மகாமக தீர்த்த குளத்துக்கு நடுவே 21 கிணறுகள் இருப்பதாகவும், மகாமக தீர்த்தமாடும் பொழுது இந்த 21 தீர்த்த கிணத்தை நம்ம காண முடியும் அப்படின்னு இங்கே சொல்லப்படுது. அனைத்து விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலம்தான் இந்த கும்பகோணத்தில் மகாமக தீர்த்தத்துக்கு அருகே அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் சிவாலயம். எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவஸ்தலம். இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.